திருவருளின் பயன் என்கிற தலைப்பில 10 அதிகாரங்களில் 100 குறளை இந்த காலத்திலே படிக்கக்கூடிய மிகப்பெரிய சிவபுண்ணியத்தை நாம் பெற்றோம். அந்த 100 குறளையும் விளக்கமாக படிக்கிற வாய்ப்பையும் பெற்றோம். அது முழுமையாக சென்ற வகுப்பிலே நிறைவடைந்தது. இப்பொழுது நாம் அந்த நூலை முழுவதுமாக முற்றோதல் செய்வோம். முதலாவதாக இருக்கிற அதிகாரம் பதிமுதுநிலை. எல்லோருமே சேர்ந்து அதை பாராயணமாக செய்யலாம். பதிமுதுநிலை. சிதம்பரம். அகர உயிர் போல் அறிவாகு எங்கும் நிகரில் இறை எட்டும் நிறைந்து தன்னிலைமை மண்ணுயிர்கள் சாரத்தரும் சக்தி பின்னமிலான் எங்கள் பிரான். பெருமைக்கும் நுண்மைக்கும் பேரருட்கும் பேற்றின் அருமைக்கும் ஒப்பின்மையான். ஆக்கி எவையும் அழித்து மாசுடன் அடங்க போக்கும் அவன் போகா புகழ். அருவும் உருவும் அறிஞர்க்கு அறிவான் உருவும் உடையான் உளம். பல்லார் உயிர் உணரும் பான்மையென மேலொருவன் இல்லாதான் எங்கள் இறை. எங்கு எவையும் எரியுறு நீர் போல் ஏகம் தங்கும் அவன் தானே தனி. நலமிலன் நன்னார்க்கு நன்னினர்க்கு நல்லன் சலமிலன் பேர் சங்கரன். உண்ணும் உளது ஐயம் இலது உணர்வாய் ஓவாது மன்னு பவம் தீர்க்கும் மருந்து. பதிமுதுநிலை நிறைவு செய்தோம். அதைத் தொடர்ந்து உயிர் அவை நிலை என்கிற அதிகாரம். பிறந்த நாள் மேலும் பிறக்கும் நாள் போலும் துறந்தோர் துறப்போர் தொகை திரிமலத்தார் ஒன்று அதனில் சென்றார்கள் அன்றி ஒரு மலத்தாராயும் உளர். மூன்று திறத்து உள்ளாரும் மும்மலத்து உள்ளார்கள் தோன்றலர் தொத்துள்ளார் துணை.
கண்டவற்றை நாளும் கனவில் கலங்கியிடும் தின்திரளுக்கு என்னோ செயல். பொறியின்றி ஒன்றும் புணராத புந்திக்கு அறிவென்ற பேர் அறிவு என்ற பேர் நன்று அற. ஒளியும் இருளும் உலகும் அலர்கண் தெளிவில் எனின் என் செய்ய. சத்து அசத்தைச் சாராது அசத்து அறியாது. சத்து அசத்தைச் சாராது அசத்து அறியாது அங்கண் இவை உய்த்தல் சதசத்தாம் உயிர். இருளில் இருளாகி எல்லிடத்தில் எல்லாம் பொருள்கள் இலதோ புவி. ஊமன்கண் போல ஒளியும் மிக இருளே யாமன் கண் காணா அவை. அன்றளவும் ஆற்றுமுயிர் அந்தோ அருள் தெரிவது என்று அளவொன்றில்லாத இடர். இருள் மல நிலை. துன்றும் பவத்துயரும் இன்பும் துணைப் பொருளும் இன்று என்பது எவ்வாறு? இல் இருளானதன்றி இலது எவையும் ஏகப் பொருளாகி நிற்கும் பொருள். ஒரு பொருளும் காட்டாது இருள். இருள் உருவம் காட்டும் இரு பொருளும் காட்டாது இது. பலரை புணர்ந்தும் இருட்பாவைக்கு உண்டு என்றும் கணவர்க்கும் தோன்றாத கற்பு. பன்மொழிகள் என் உணரும் பான்மை தெரியாத தன்மை இருளார் தந்தது. ஆசாதியேல் அனைவ காரணம் என் முத்தி நிலை பேசாது கவ்வும் பிணி. விடிவாம் அளவும் விளக்கணைய மாயை வடிவாதி கன்மத்து வந்து.
நான்காவது அதிகாரம் அருளது நிலை. அருளில் பெரியது அகிலத்தில் வேண்டும் பொருளில் தலையிலது போல் பெருக்க நுகர வினை பேரொளியாய் எங்கும் அருக்கன் என நிற்கும் அருள். ஊன் அறியாது என்றும் உயிர் அறியாது ஒன்றும் தான் அறியாதார் அறிவார்தான். பாலாழி மீனாளும் பான்மைத்து அருள் உயிர்கள் மாலாழி ஆளும் மறித்து அணுகு துணை அறியா ஆற்றோனில் ஐந்தின் உணர்வை உணரா உயிர் தரையை அறியாது தாமே திரிவார் உரையை உணரா புவி. மலை கெடுத்தோர் மண் கெடுத்தோர் வான் கெடுத்தோர் தலை கெடுத்தோர் தக்கேடர் தாம் வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு விடிந்து இருளார் கள்ளத்தலைவர் கள்ளத்தலைவர் கடன் பரப்பமைந்து கேண்யா பாற்கலன் மேல் பூஞை கரப்பருந்த நாடும் கடன் இற்றை வரை இயைந்தும் ஏதும் பழக்கமிலா வெற்றுயிர்க்கு வீடு மிகை. அருள் உரு நிலை அறியாமை உள் நின்று அளித்த தே காணும் குறியாகி நீங்காத போர் அகத்துரு நோய்க்கு உள்ளினர் அன்றி அதனை சகத்தவரும் காண்பரோர்தான். அருளா வகையால் அருள் புரிய வந்த பொருளார் அறிவார் புவி. பொய் இருண்ட சிந்தை பொறியிலார் போதமாம் மெய் இரண்டும் காணார் மிக. பார்வை என மாக்களை முன்பற்றி பிடித்தக்காம் போர்வை என காணா புவி. எமக்கு என் எவனுக்கு எவை தெரியும் அவ்வவதமக்கு அவனை வேண்டா தவிர். விட நகுலம் மேவினும் மெய்ப்பாவகனில் மேலும் கடனில் இருள் போவது இவன்கள்.
அகலத்து அருளை ஆக்கி வினை நீக்கும் சகலருக்கு வந்தருளும் தான். ஆரறிவார் எல்லாம் அகன்ற நெறி நெறியருளும் பேரறிவான் வாராத பின் ஞானம் இவன் ஒழிய நண்ணியிடும் நட்கல் அனல் பானு ஒழியப்படின். அறியும் நெறி. நீடும் இருவினையும் நேராக நேராதல் கூடும் இறை சக்தி கொளல். ஏகன் அநேகன் இருள் கருமம் மாயை இரண்டு ஆக இவை ஆறு ஆதியில் செய்வானும் செய்வினையும் சேர்பயனும் செய்வானும் செய்வினையும் சேர்பயனும் சேர்ப்பவனும் உய்வான் உளன் என்று உணர். ஊன் உயிரால் வாழும் ஒருமைத்தே ஊனோடு உயிர் தான் உணர்வோடு ஒன்றாம் தரம். தன்னிறமும் பன்னிறமும் தானாம்கல் தன்மை தரும் பொன்னிறம் போல் மண்ணிறம் இப்பூ. கண் தொல்லை காணும் நெறி கண் உயிர் நாப்பண் நிலை உண்டு இல்லை அல்லது ஒளி. புன் செயலில் ஓடும் புலன் செயல் போல் நின் செயலை மண் செயலாக மதி. ஓராதே ஒன்றையும் உற்று உண்ணாதே நீ முந்தி பாராதே பார்த்ததனை பார். கழியே மிகு புலனாகக் கருதி ஞான ஒளியே ஒளியா ஒளி. கண்டபடியே கண்டு காணாமை காணாமை கொண்டபடியே கொண்டு இரு.
உயிர் விளக்கம். தூண் நிழல் ஆர்தற்கு ஆறும் சொல்லார் தொகும் இதுபோல் தான் அதுவாய் நிற்கும் தரம். தித்திக்கும் பால்தான் கைக்கும் திருந்திடு நார் பித்தத்தின் தான் தவிர்த்த பின் காண்பான் ஒளி இருளில் காட்டிடவும் தான் கண்ட வீண்பாவம் எந்நாள் விடும். ஒளியும் இருளும் ஒருமைத்து பான்மை தெளிவு தெளியார் செயல் கிடைக்கத் தகுமோ நற்றேண்மையார்க்கல்லால் எடுத்துச் சுமப்பானை இன்றே. வஞ்சமுடன் ஒருவன் வைத்த நிதி கவர துஞ்சினானோ போயினானோ சொல். தனக்கு நிழல் இன்றாம் ஒளி கவரும் தம்பம் என கவர நில்லாது இருள். உட்கை தரும் பொற்கை உடையவர் போல் உண்மை பின் நிற்கை அருளார் நிலை. ஐம்புலனால் தாம் கண்டது என்றால் அது ஒழிய ஐம்புலனார் தாமார் அதற்கு. தாமே தருபவரை தம் வலியினால் கருதல் ஆமே இவனார் அதற்கு. இன்புறு நிலை. இன்புறுவர் துன்பார் இருளின் எழுஞ்சுடரில் பின் புகுவார் முன் புகுவார் பின். இருவர் மடந்தையருக்கு என் பயன் இன்புண்டாம் ஒருவன் ஒருத்தி உறின். இன்புதனை எய்துவார்க்கு ஈயும் அவற்குருவாம் இன்பகனாம் ஆதலினால் இல். தாடலை போல் கூடி அவை தான் நிகழ வேற்றின்ப கூடலை நீ ஏகமெனக் கொள். ஒன்றானும் ஒன்றாது இரண்டானும் ஓசை எழாது என்றால் ஒன்று அன்று இரண்டும் இல். உற்றாரும் பெற்றாரும் ஓவாது உரை ஒழிய பற்றாரும் அற்றார் பவம். பேயொன்றும் தன்மை பிறக்கும் அளவு இனி நீயொன்றும் செய்யாமல் நில். உன் பொருட்கள் உற்றார்க்கு உருபெயரே அல்லாது கண்படுப்போர் கைப்பொருள் போல் காண்.
மூன்றாய தன்மையவர் தம்மின் மிக முயங்கி தோன்றாத இன்பம் தோன்றாத இன்பம் அது என் சொல். இன்பில் இனிதென்றல் இன்றுண்டேல் இன்றுண்டான் அன்பின் நிலையே அது. ஐந்தெழுத்து அருள் நிலை. அருள் நூலும் ஆரணமும் அல்லாதும் ஐந்தின் பொருள் நூல் தெரிய புகில் ஊன நடனம் ஒருபால் ஒருபாலாம் ஞான நடனம் தான் நடுவே நாடு விரிய விரிய ம ந மேவி அவை மீளா விடா சித்தம் பெரிய வினை தீரில் பெரும் மாலார் திரோதம் மலம் முதலா மருமோ மேலாசி மீளா விடின் ஆராதி ஆதாரம் அந்தோ அது மீண்டும் வாராது மேல் ஓதும் பற்றே. சிவ முதலே ஆமாறு சேருமேல் தீரும் பவம பவம இது நீ ஓதும்படி. வா சி அருளி யாவை வாழ்விக்கும் மற்ற அதுவே ஆசில் உருவமுமாம் அங்கு. ஆசில் நா வ நாப்பன் அடையா அருளினால் வா சி இடை நிற்கை வழக்கு. எல்லா வகையும் இயம்பும் இவன் அகன்று நில்லா வகையை நினைந்து ஓங்குணர்வின் உள்ளடங்கி உள்ளத்துள் இன்பொடுங்க தொங்குமவர் மற்ற ஏது உண்டு சொல். ஐந்தொழிலும் காரணர்களாம் தொழிலும் போக நுகர் வெந்தொழிலும் மேவார் மிக எல்லாம் அறியும் அறிவுரினும் இங்கிவர் ஒன்று அல்லாது அறியார் அற. புலம் அடக்கி தம் முதற்கண் புக்குருவர் போதார் தளர் நடக்கும் ஆமை தக.
அவனை அகன்று என்கின்றான் ஆங்கவனாம் எங்கும் இவனை ஒளிந்து உண்டாதல் இல். உள்ளும் புறமும் ஒரு தன்மை காட்சியருக்கு எள்ளும் திறம் ஏதும் இல். உருத்தொழிக்கு உறுந்தொழிக்கு தக்க பயன் பயனுலகம் தம் தம் வருந்தொழிக்கு வாய்மை பயன். ஏன்ற வினை உடலோடு ஏகும் இடை ஏறும் வினை தோன்றில் அருளே சுழும். மும்மை தரும் வினைகள் மூளாவாம் மூதறிவார்க்கு அம்மையும் இம்மையே ஆம். கள்ளத் தலைவர் துயர் கருதி தம் கருணை வெள்ளத்து அலைவர் மிக. திருச்சிற்றம்பலம்.